க்ரீன் மிக்ஸ் பண்ணி வடிவா இருக்குது. அடுத்த வடிவான டிசைன் ஒன்று காட்டுறேன் பாருங்க. நல்ல லுக்காக இருக்கும் எல்லாம். உடனே த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸுக்கு மட்டும் இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Today video ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த செனரிட்டா கவுன் கொஞ்சம் லிமிட்டடான ஸ்டாக் பீஸ் உங்களுக்காக உடனடியாக இறக்கிருக்கோம். சைஸ் வைஸாகவும் இருக்கு. வெயிட் பண்ணுங்க, வாங்க வீடியோக்கு போகலாம். ஸ்பெஷல் டிசைனில் சும்மா க்ரீம் கலரில் ஒரு க்ரீன் மிக்ஸ் பண்ணி வடிவா இருக்குது. பிரிச்சு காட்டுங்க. ஃபுல் கவுனா செனரிட்டா கவுன் நல்ல ஒரு பீட் ஒர்க் பண்ணிருக்கி. ஃபுல் ஸ்லீவ் எல்லாமே குவாலிட்டி ஐட்டம். அது உங்களுக்கு செல்ல தேவையில்லை. நல்ல ஃபேடாக நல்ல ஃபேடில் Senorita rayon best quality rayon with பெல்ட்டோட வடிவான கலர். இது ல medium, large, X L, double X L, triple எக்ஸ்எலுக்கு மட்டும் இருக்கு. மூணு கலர் வரும் சேம் டிசைனில். இது நீங்கள் சட்டப்பாடி இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு போட்டு போன ஆட்களுக்கே தெரியும் போட்டால் ஃபீல் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதால் நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணுறீங்க உடனடியாக எடுங்கன்னு. உங்களுக்காக உடனடியாக கொண்டு வந்திருக்கோம் செனரிட்டா கவுன். நல்ல டிசைன் பார்த்தீங்களா? பிரிண்டை பார்த்தாலே லுக் தான். அடுத்த த்ரீ கலர்ஸ் இருக்கு வடிவான காட்டுங்க. இது மெஹந்தி க்ரீன் உண்டு. எல்லாம் பேஜ் பேஸில் இருக்குமா. எல்லாம் த்ரெட் ஒர்க்கோட எல்லாம் bead work. M to triple X L சைஸுங்க. எல்லாத்துக்கும் பெல்ட் வரும். அடுத்த வடிவான டிசைன் ஒன்று காட்டுறேன் பாருங்க. நல்ல லுக்காக இருக்கும். எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். தரமான பொருளுங்க, தரமான பொருள், குவாலிட்டி எல்லாம் ப்ரீமியம் ஐட்டம், ப்ரீமியம் ஐட்டம், தரமான பொருள். அடுத்ததாக பிக் சைஸ் எதிர்பார்ப்பீங்க. என்னடா ட்ரிபிள் எக்ஸோட நிப்பாட்டிட்டாருன்னு பார்த்தீங்களா? உடனே த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸுக்கு மட்டும் இருக்கு. வாங்க பார்க்கலாம். அது கவுனுங்க. இந்த பெம்பு டிசைனுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நல்ல ஒரு பிரிண்ட் உண்டு. சூப்பர் டிசைன் டசல் வச்சு இது ஏ லைனா ஏ லைனுக்கு எடுத்துருக்கேன். அதே மாதிரி பிளாக் அண்ட் பேஜில் இதுவும் வடிவான ஏ லைனில் இருக்கு. வடிவான ஏ லைனில் இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் பாருங்கள். எல்லாத்துக்கும் உங்களோட ஐஃபோன் மேலே பாக்கெட்டுக்கே வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் பாக்கெட் இருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க. உடனடியாக எங்களை ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு இப்போவே கால் பண்ணி புக் பண்ணுங்க. மறந்துடாம எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.